வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நவ கிரகங்களில் முக்கியமானது வந்து சூரியன். சூரியனுடைய அதிதேவதை வந்து சிவபெருமான். சூரியனும் சந்திரனும் ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டரை பார்க்கணும் அப்படின்னா கலெக்டரோட பிஎஸ்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் கலெக்டரை பார்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் டைரெக்டாக நவகிரகங்களை வழிபட்ட பின்னால் அதனுடைய அதிதேவதையை வழிபடணும். கிரகங்கள்னு அந்தஸ்து கொடுத்ததே சிவபெருமான் தான். ஸோ இந்த நவகிரகங்களை வழிபட்ட பின்னால் அவனுடைய அதிதேவதையை வழிபட்டால் தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு முழுமையாகவே நிறைவடையும். ஏன் அப்படின்னா ஒரு கலெக்டர் தான் ஒரு விஏஓவை தாசில்தாரை ப்ரொமோட் பண்ணுறாரு. ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாசில்தார் கலெக்டர் மதிக்க மாட்டாங்க. மதிக்கலைன்னா அது என்ன அர்த்தம் இருக்குது? அந்த மாதிரி தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சூரியன் வந்து எதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா ஒளி, மந்திரம், பொன், விறகு, சட்டத்துறை, ஆயுதம், காடு, மலை, நெருப்பு, எலும்பு, பாம்பு, கம்பளம், வைத்தியம், மருந்து, தந்தை, புகழ், சிவன் சம்பந்தமான செயல்கள், அரசாங்க பதவி, அரசியல்வாதி, இதுக்கெல்லாம் வந்து சூரியன் காரகன். சூரியனுடைய அவர்களுடைய துன்பங்கள் பார்த்தீங்கன்னா பித்தம், அம்மை நோய், காச நோய், தோல், எலும்பு பற்றிய நோய், விஷபயம், பூதபயம், கண் நோய், அரச கோபம், வீண்பழி, இதய நோய். தசாவதாரங்களில் சூரியனுடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா ராமாவதாரம். சக்கரவர்த்தி திருமகனான சூரியனின் திரு ராமனை துதித்தால் சூரியன் சம்பந்தமான தோஷங்கள் உடனே விலகும், சாஸ்திரங்கள் சொல்லுது. ராவணனுடன் போர் செய்த ராமன் சோர்வடைமையில் இருக்கும்போது அகஸ்தியர் ஆதித்ய ஹிருதயம் என்ற சூரிய மந்திரத்தை உபதேசித்தார். இப்போ உங்களுக்கு சூரிய தோஷம், சூரியனுடைய குறைபாடு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா முத்துசாமி தீட்சிதர் இயற்றிய சூரிய மூர்த்தே என்ற சௌராஷ்டிராக கீர்த்தனையை ஞாயிற்றுக்கிழமையில் பாடவும் கேட்கவும் சூரிய தோஷம் அகலும். வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் நாற்பத்தி மூணாவது பிரிவு கங்கை அவதாரம் படிக்கலாம். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யலாம். இதனால் சூரிய தோஷங்கள் அகலும். சூரிய பகவானை வழிபட உகந்த நாள் தை முதல் தேதி வரும் பொங்கல் திருநாள். சூரிய பகவானுக்கு உரிய விரதம் தை மாதம் வரும் ரத சப்தமி ஒரு நல்ல நாளாகும்.
நவ கிரகங்களோட தலைமை கிரகம் வந்து சூரியன். சூரியனுடைய கிரக கஷேத்திரம் ஆடுதுறை. சூரியனுடைய நவதானியம் கோதுமை. நவரத்னங்களில் மாணிக்கம். சிவன் அதிதேவதை. உலோகம் தாமிரம். மலர் செந்தாமரை. உரிய கிழமை ஞாயிறு. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனோட நட்சத்திரங்கள். இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுங்க. பரிகாரம் சிலர் சொல்லுவாங்க, பரிகாரம் எதுக்குங்க பண்ணணும் அப்படின்னு. உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட போவோம், இந்த நோய் எவ்வளோ நாள் இருக்குன்னு கேட்பார். அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசின் காம்பினேஷன், பாராசிட்டமாலோ என்னமோ காம்பினேஷன் கொடுப்பாரு. எவ்வளோ நாள் எவ்வளோ சிவியர்னஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய மில்லிகிராம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு குறை இருந்தால், ஒரு தோஷம் இருந்ததுன்னா ரெமடிஸ் வந்து மெடிசின் சாப்பிட்ற மாதிரி. சூரிய கிரக கஷேத்திரமான ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். செந்தாமரை மலர் கொண்டு சிவபெருமானை வழிபட்டு வந்தாலும் அது சூரியனுடைய பரிகாரமாகும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் விரதம் இருந்து சூரிய நாராயணனை வழிபட்டு வந்தாலும் கூட சூரியனுக்கு பரிகாரம் செய்தது போலாகும். ஸோ சூரியனும் சந்திரனும் ராஜ கிரகங்கள். சூரியனுங்கிறது பிளானட்டு, அதை வழிபட்ட பின்னால் சிவபெருமானை வழிபடணும். சூரியனுக்கு உண்டான கோதுமை, இப்போ நான் சொன்ன ரெமடிஸ் எல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாகவே உங்களுக்குள்ளேயே மாற்றங்கள் வரும். சரிங்களா? சூரியன் அரசு, அரசாங்கம், அரசியல்வாதி, தகப்பனார், மாமனார், ஒரு வீட்டில் உள்ள மூத்த பையன், இதெல்லாமே வலது கண், இதுக்கெல்லாம் சூரியன் காரணம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.